இது இடைத்தேர்தல் தான், ஈரோடு கிழக்கு தான். ஆனா ரவீந்திரன் துரைசாமிக்கு தெரியும், விவரமா அரசியலை பார்க்கறதுக்கு தெரியும், நாம் தமிழர் சீமானுக்கு தெரியும். இருநூற்றி முப்பத்தி நாலு பிளஸ் ஈரோடு கிழக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில ரிஃப்ளெக்ட் ஆகும். நமக்காக தமிழம்னு சீமான் தான் நிற்கிறாங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். ஸோ இதுல நிலைப்பாட்டில இருந்து மாறின எடப்பாடி பழனிசாமி அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடிபட போறாரு. எடப்பாடி என்ன பாக்குறாரு? இப்போ நம்ம எடுத்தது இருபத்தி ரெண்டு தான், எல்லாமே அவங்க ஸ்டடி பண்ணி அந்த ஓட்டை உடைச்சி டெபாசிட் இழக்க வச்சிருவாப்புல. ஸோ டெபாசிட் இழந்து போமேன்னு பயந்து களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி தரப்பு விக்கிரவாண்டியில ஹீரோவா நின்னாரு அண்ணாமலை. ஹீரோவா நின்று எடப்பாடியை அடிச்சு இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு எடுத்தாரு. இடைத்தேர்தல் ஓட்டு விழாதுன்னா எப்படி? சமூக நீதியை சூறையாடக்கூடிய கும்பல், சமூக நீதி சூறையாட கும்பல் தெரிஞ்சோ தெரியாமலோ ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஓட்டிங் பேட்டர்னே மாறி போச்சு. நின்னு பழைய அறத பழசான விஷயங்களை நீ பேசிட்டு இருப்ப. நாம அப்படி இல்லை. தந்தை பெரியாருக்கு நான் நன்றி கடன் பட்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நாடார் சமையலுக்கு ஒரு மரியாதை கொடுத்தனால தான் அன்னைக்கு நாடார்கள் ஹோட்டல் சரவண பண்ணாலும் சரி, நித்தி நித்தியமிருந்தாலும் சரி, நாடார் ஹோட்டல்கள் இந்த அளவுக்கு வர முடியுதுன்னா, குறிஞ்சி பல ஹோட்டல் வர முடியும்னா தந்தை பெரியார் அந்த ரெகக்னிஷன் கொடுத்ததுக்கு உழைச்சாருங்கிறத நான் நன்றி கட்டத்தனமா நான் அதை விட்டுட்டு போக தயாரில்லை. சீமான் கொண்டு வந்த ஒரு கலகத்துல
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் புறக்கணிச்சிருக்கிறாங்க. நேரடியாக திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் இந்த தேர்தல் களம் அமைய இருக்குது. இடைத்தேர்தலை பற்றி உள்ள இருக்க அரசியல் மறுபடியும் பேசலாம். முதல்ல இடைத்தேர்தலில் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கப்படும், எது வந்து அங்கே வந்து ஓட்டாக மாறுவதற்கு எது முதன்மையாக இருக்கும் அந்த இடத்துல?
இடைத்தேர்தலில் பார்ட்டி ஸ்ட்ரென்த்து முத காரணமாக இருக்கும். ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக அணி எடுத்திருக்காங்க. இந்த இடைத்தேர்தல் திமுக அணியை இன்டாக்ட் ஆக்கி விட்டுருக்கு. dmk அணி இன்டாக்ட் நான் சொல்லும்போது எடப்பாடிக்கு டென்ஷன் ஆகும், நடிகர் விஜய்க்கு டென்ஷன் ஆகும், ரெண்டு பேருமே டென்ஷன் ஆவாங்க. எனக்கு தான் பதில் சொல்லுவாங்க. வெளியே ஏதோ பொதுவாக சொல்கிற மாதிரி சொன்னாலும் என் வார்த்தைகளுக்கான பதிலாக தான் அவங்கள சார்ந்தவங்க சொல்லியோ அல்லது அவங்க அதை நேரடியாக பார்த்தோ அந்த பதிலாக வரும். மீண்டும் நான் சொல்கிறேன், dmk அணி இன்டாக்ட். ஏன்னா வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடர்ந்து வர அவங்க இருப்பாங்க. ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து மாறி திமுக நின்னாலும் காங்கிரஸ் வந்து அந்த அணிக்காக நிற்கிறாரு. விஜயை கூட நீங்கள் ஒரு அஞ்சாறு சீட்டு வாங்கிக்கிட்டு திமுக இந்தியா கூட்டணிக்கு வாங்கங்கிற அளவுக்கு காங்கிரஸ் தலைவர், மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விஜயை ட்ரீட் பண்ணுறாரு. வாங்கய்யா வந்து நீங்களும் வந்து எடுங்கிற அளவுக்கு அந்த அணி இன்டாக்டாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இடைத்தேர்தல் dmk அணி இன்டாக்டுங்கிறத காட்டுது. ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் இருக்கிறவங்க இவங்க இடைத்தேர்தலில் அதிகார பலத்தை பயன்படுத்தி ஒரு பத்து சதவீத வாக்கை கூட்ட முடியும். இந்த இடத்துக்குள்ள மேஜர் பார்ட்டிஸான அதிமுகவும் என்டிஏவும் நிற்காதனால அந்த வாக்குலையும் ஒரு பகுதியை கூட்ட முடியும். இதுதான் இடைத்தேர்தலில். அதுவும் ரெண்டாவது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த அதிமுகவும் மூணாவது எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்த என்டிஏயும் நிற்காத போது உள்ள ஒரு விளைவாக இருக்கும். இது இது இருபத்தாறில் இந்த கிணற்று தவளைகளாட்டும் அரசியல் புரியாமலும் பேசக்கூடிய அல்லது புரிஞ்சும் தங்களோட நிலையை நிலைநாட்ட நடக்கூடிய ஆதவ் அர்ஜுனாக்கள் ஆதவ் அர்ஜுனாக்கள் சுனில் கனகூலுக்கள், ஜான் ஆரோக்கியசாமிகள் இருபத்தாறில் இதை புரிவாங்க. ஸோ இடைத்தேர்தலில் எஃபெக்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. இடைத்தேர்தல் எஃபெக்ட்டுங்கிறது விக்கிரவாண்டி எஃபெக்ட்டுங்கிறது ராமதாஸுக்கு அதிரடியை பயந்து எடப்பாடி விலகிட்டாரு. விஜய் போலரைசேஷனை டிஃப்யூஸ் பண்ண வேண்டியது, போலரைசேஷனுக்குள்ள நான் நிற்க முடியாதுன்னு சொல்லும்போது விஜய்க்கு வன்னியர் ரசிகர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஓரளவு திமுகவுக்கும், பிறஜாதி ரசிகர்கள் முழுக்க திமுகவுக்கும் போறக்கூடிய சூழல் அங்கே உருவாயிடுச்சு. அப்போ இதில் வந்து விஜய் வெத்து வேட்டா செல்லாத நோட்டா எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறாரு.
இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தவரையும் இந்த பணமும் இவங்களோட அதிகார பல பலமும் தான் இதில் வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க எதிர்கட்சிகள் வைக்கிறாங்கல்ல. இப்போ இடைத்தேர்தல் அந்த பணம்ங்கிறது ஒரு பெரிய ரோல் பண்ணுமா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் இடைத்தேர்தல் எடுத்த திமுக கழகம் அதே அணி ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாருன்னா எட்டு சதவீதம் தான் இடைத்தேர்தல் பணத்தை வச்சு போயிருக்குது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க இருபத்தஞ்சு சதவீதம் எடுத்ததை இடைத்தேர்தலில் இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைஞ்சு போயிட்டு, மீண்டும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை விட்டு வெளியேறிய கொங்கு வேளாளர் அல்லாத நாயுடு வாக்குகள் திரும்பி வரல, அருந்ததியர் வாக்குகள் திரும்பி வரல, பறையர் வாக்குகள் திரும்பி வரல, செங்குந்தர் வாக்குகள் திரும்பி வரல. அப்படி திரும்பி வராதோட பின்னடைவு தான் இருபத்தஞ்சு எடுத்தவர் இருபத்தி ரெண்டு கிட்ட போயிட்டாரு, மூணு சதவீத வாக்கு குறைஞ்சிட்டாரு. seeman தெளிவா களத்துக்குள்ள நிற்கிறாருங்கிறனாலதான் ஒரு சதவீத அடிப்படை பலமே உள்ள தம்பி ராஜீவ்காந்தியும் மனுஷபுத்திரனும் அதை என்கிட்டயே வந்து ஏதோ seeman ஒரு சதவீதம் போயிட்டாருன்னா ravindran duraisamy போன மாதிரி என்கிட்ட வந்து ஊடகத்துல வந்து தையா தக்கான்னு பெருசா குவிச்சாங்க. நான் சொன்னேன், இது seeman ஓட்டுங்கிறது என் நண்பர்கள் தான், மதிப்புக்குரியவர் தான், ஒரு உரிமை நடத்துறாரு ராஜீவ்காந்தி தம்பி மேல எனக்கு வெல்விஷர் தான், அது வேற விஷயம். நான் சொன்னேன், seeman ஓட்டுங்கிறது அவருக்கு பிரச்சார பலத்துக்கும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய கொள்கைகளுக்கும் வர்றது ஆம் ஆத்மி மாதிரி தான். ஆம் ஆத்மி மூணு சதவீதம் எடுத்தவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க உள்ளாட்சியிலன்னு சொன்னேன். ஒரு சதவீத வாக்கெடுத்த seeman வந்து இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்து அங்க வந்து உயர்ந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தன்னுடைய பலத்திலிருந்து குறைஞ்சி இருபத்தி ரெண்டு வந்துட்டாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தெட்டு சதவீத வாக்கெடுத்த அதிமுக அணி பதிமூணு சதவீத வாக்குகளை வந்து இழந்து இருபத்தஞ்சு சதவீதமா குறைஞ்சாங்க. அப்போ எடப்பாடி என்ன பார்க்குறாரு, இப்போ நம்ம எடுத்தது இருபத்தி ரெண்டு தான், இந்த இருபத்தி ரெண்டுல ஒரு எட்டு சதவீதத்தை அதிரடியா திமுக தரப்பு, குறிப்பாக செந்தில் பாலாஜி போன்றவங்கெல்லாம் அந்த பொறுப்பை கொடுத்தாங்கன்னா அவர் இருபத்தி ரெண்டு எங்கேருந்து வந்தது, யார் போட்டா, என்ன என்ன ஜாதி போட்டிருக்காங்க, எந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க, எந்த காஸ்ட் குரூப் போட்டிருக்காங்கன்னு எல்லாமே அவங்க ஸ்டடி பண்ணி அந்த ஓட்டை உடைச்சி டெபாசிட் இழக்க வச்சிருவாப்புல. ஸோ டெபாசிட் இழந்து போமேன்னு பயந்து களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி தரப்பு இடைத்தேர்தலை பற்றி குறை சொல்றது அபத்தம்.
ம். இல்ல, இடைத்தேர்தல் ஒரு முடிவு முடிவு வந்து எந்த அடிப்படையில் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் எதிரொலிக்குன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஏன்னா பெண்ணகரத்துல தோல்வியுற்றாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி அதுக்கப்புறம் அந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வரலாறும் இருக்குல்ல அதிமுகக்கு.
அது Jayalalithaa caste neutral voting pattern மாறி போச்சு. சுமன் சி ராமன் இருட்டில் இருக்கிறீங்க, நீங்க கிணற்று தவளையா இருக்கிறீங்க, இந்த விஷயத்துல பிரிசனரா பாஸ்டா இருக்கிறீங்க, தமிழர் மணியன் பிரிசனரா பாஸ்டா இருக்கிறாரு, என் மதிப்புக்குரிய நண்பர் சுந்தர்ராமன் பிரிசனரா பாஸ்டா இருக்கிறாரு. அது ஜெயலலிதா, இது எடப்பாடி பழனிசாமி. இதுதான் இந்த இடத்துல தான் நாங்க ஷைன் பண்றோம், நாங்க வந்து குய்வைவா இருக்கிறோம், அலர்ட்டா இருந்து எங்க டீம் வந்து இதை சொல்லி கொடு சொல்றோம். மோடிக்கே நான் அது நான் எனக்கு ஒரு வழக்கு கூட சந்திச்சுக்கிறேன், மோடி அப்செட்னு சொல்லி நான் இந்த இதை புள்ளி வரத்தில் கொடுக்கனால தான் எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல்ல இவர் சி வி சண்முகம் என் மேல ரெண்டு வழக்கு, ஒரே அலஜிட் அஃபென்ஸுக்கு ரெண்டு வழக்கு போட்டு அவர் பழைய சட்டமந்திரியா இருந்தனால மற்றவங்களை ஹராஸ் பண்றதுக்கே போட்டிருக்காரு, நம்ம சந்திக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல் அது வேற, எடப்பாடி பழனிசாமி வேற. ஜெயலலிதா அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவங்க, எடப்பாடி பழனிசாமி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டுன்னு அண்ணாமலையை குற்றம் சொல்றாரு.
நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தானே ஈரோடு. அங்க அங்க வந்து பின்வாங்குறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்?
அந்த ஜாதியே திட்டுறான். சீமான் போல்டா நிற்கிறான், தீரன் சின்னமல்ல கவுண்டர் மாதிரி நிற்கிறான், பிரபாகரன் சின்னமல்ல கவுண்டர் சீமான்னு சொல்றதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கு, நம்மால் ஓடிட்டாங்கிறத அந்த சமூக மக்களே வந்து ஓடிட்டாங்கன்னு சொல்றாப்புல. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு தான். அது மட்டும் இல்ல, அண்ணாமலைக்கும் அதுல ஒரு பின்னடைவு இருக்குது. விக்கிரவாண்டியில ஹீரோவா நின்னாரு அண்ணாமலை, ஹீரோவா நின்று எடப்பாடியை அடிச்சு இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு எடுத்தாரு. அதுல ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா உழைப்புல பாமக வாக்கு அதிகம். இடைத்தேர்தல் ஓட்டு விழாதுன்னா எப்படி ஐம்பது வன்னியர் பூத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல மேல வந்தது? அதே மாதிரி இங்க ஈரோடு கிழக்குலையும் ரெண்டே ரெண்டு பூத்துல தான் அண்ணாமலையும் எடப்பாடியும் மேல வந்தாங்க, பாஜகவும் அதிமுகவும். அந்த பூத்து பூத்துல ஒண்ணு வந்து பிறமொழியாளர்கள் அதிகம் உள்ளது, ரெண்டாவதுலையும் பிறமொழியாளர்கள் கணிசமாட்டும் கொங்கு வேளாளர்களும் உள்ளது. அப்போ இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் அங்க இருக்குது. ஆக ஈரோடு கிழக்கு நமக்கு கொடுத்த பாடம் என்னன்னா, கொங்கு வேளாளர் பூத்துல அண்ணாமலை பிளஸ் எடப்பாடி பழனிசாமி அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாங்க. வன்னியர் பூத்துல வெறும் எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாப்புல. நாற்பது சதவீத வாக்கு தான் எடுத்திருந்தாங்க. இந்த ஜாதி ஓட்டு அறுபத்தஞ்சு சதவீதம் எடுத்திருக்காங்க. அது கள ஆய்வுல நாம கண்டுபிடிச்ச உண்மை. மற்ற சமூகங்கள் மத்தியில பத்து பத்து சதவீத வாக்கு, பன்னெண்டு சதவீத வாக்கு தான் அருந்ததியர், செங்குந்தர், நாயுடு, பறையர் எடுத்தாங்க. இதை நாம வெளிப்பட்டு கொண்டு வந்ததுதான் பலருக்கு நம்ம மேல பொறாம, காழ்ப்புணர்ச்சி, வன்மம் நம்மளை திட்டுறான். நீ பழைய படை பழைய பண்ண பண்ண பழைய காலத்துல இருந்துகிட்டு விவரம் தெரியாம குய்வைவா அப்டேட் ஆகாம கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதா, எம்ஜிஆர் வர்சஸ் ஜெயலலிதான்னு போயிட்டு இருப்ப. ஓட்டிங் பேட்டர்னே மாறி போச்சு. நின்று பழைய அறத பழசான விஷயங்களை நீ பேசிட்டு இருப்ப. நாம அப்படி இல்லை, இந்த பேட்டர்ன் எடுத்திருக்கிறோம். இதே பேட்டர்ன் ஜெயலலிதா நின்று இருந்தாங்கன்னா எல்லா ஜாதியிலையும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். ஜெயலலிதா ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் போட்டிருந்தா வெள்ளாள கவுண்டர் அறுபத்தஞ்சு சதவீதமும் வன்னியர் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்திருக்காரு. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால வந்து அறுபத்தஞ்சு சதவீதம், ரெட்டலைக்கு வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் இல்லை. ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. சமூக நீதியை சூறையாடக்கூடிய கும்பல், சமூக நீதி சூறையாட கும்பல் தெரிஞ்சோ தெரியாமலோ ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. சமூக நீதி சூறையாடக்கூடிய கும்பல் தான் ரெட்டலை அது இதுன்னு பேசிட்டு இருக்கோம். ஊடகத்துல வந்து பேசுமா அந்த கும்பல்கள்? டேட்டாவே இல்லாம பேசுவாங்க. நண்பர்கள் தான் மதிக்கிறேன், அது வேற விஷயம். டேட்டாவில் நீங்க அப்டேட் ஆகணும்னு தான் சொல்றேன். அப்போ இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. இந்த ப்ராசஸையும் இது பெண்ணகரத்தையும் சேர்த்தா பெண்ணகரத்துல வந்து ஜெயலலிதாவுக்கு எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி ஓட்டு விழுந்திருக்கும். கலைஞருக்கு சங்கரன்கோயில எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி ஓட்டு விழுந்திருக்கும். காஸ்ட் நியூட்ரல் லீடர்ஸ். இங்க எடப்பாடிக்கு அப்படி இல்லை. எடப்பாடி நான் சொன்னேன்னா எடப்பாடி டெபாசிட் கிடைக்கும்னு சொன்னா இல்லையா? எடப்பாடி இதே இடைத்தேர்தல் முதுகுளத்தூர்லயோ உசிலம்பட்டியிலையோ ஆண்டிப்பட்டியிலையோ தூத்துக்குடியிலோ வந்தா ஐயா எடப்பாடிக்கு டெபாசிட் கிடைக்காது, இங்க டெபாசிட் வாங்கிடுவாருன்னு சொன்னேன். டெபாசிட் வாங்கி கொடுத்தது வெள்ளாள கவுண்டர் கம்யூனிட்டி, ரெட்டேல இல்ல. இங்க சமநீதி சூறையாடலாங்கிற கூட்டம் ரெட்டேல டெபாசிட் வாங்கி கொடுத்த மாதிரி நாடகம் போடுறாங்க. அது பொய், ஃப்ராடு, ஃப்ராடுத்தனம், மோசடித்தனம், சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். நான் பேச தயாரா இருக்கேன், யாரு கூடயும் பேச தயாரா இருக்கேன். எம்ஜிஆர் சென்டிமெண்ட்ல, ஜெயலலிதா சென்டிமெண்ட்ல, ரெட்டேல சென்டிமெண்ட்ல இருக்கக்கூடிய என் தம்பி லட்சுமணங்கிட்டையோ என் சகோதரர் துரை கருணாகிட்டையோ அவங்களாம் எம்ஜிஆர் ரெட்டேல அதில் பற்றுதலான ஆட்கள், நான் மறுக்க வரல. பட் டைம்ஸ் சேஞ்சுங்கிறத அவங்க உணரணும், அந்த பேட்டர்ன் மாறிட்டுங்கிறத உணரணும்.
ம்.
அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் தோல்வி அடைஞ்சவங்களுக்கும் ஓட்டிங் பேட்டர்ன் மாறிட்டுன்னு தெரி தெரியும். இது காரணம் அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி வந்ததுதான் காரணம். ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி விலகி போறாருன்னா இருபத்தி ரெண்டு சதவீதத்தை செந்தில் பாலாஜி டீமு, ஆளுங்கட்சி அதிகாரம், நெஹ்ரு, முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாருமே வந்து அங்கங்க ஓட்டுகளை எந்தெந்த ஓட்டை எப்படி பிடிக்கணும்னு சொல்லி இருபத்தி ரெண்டை பதினாறு ஆக்கிட்டா டெபாசிட்டுங்கிறது பதினாறு புள்ளி ஏழு அஞ்சு ஏழு. அந்த டெபாசிட் வரலன்னா நீங்க இதை விட அசிங்கப்படுவீங்க. ஸோ களத்தில் இறங்கி போர் புரியலன்னா நாலு நாள் சொல்லுவான் seeman பெரிய ஹீரோ, எடப்பாடி பயந்துட்டான்னு. அதோட டெபாசிட் இழந்தா அது நிரந்தரமான ஒரு டெபாசிட் இழப்பாயிருங்கிறக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அந்த களத்துக்குள்ள வரல.
இப்போ பி பாஜக வந்து பொதுவாக இந்த மாதிரி இடைத்தேர்தல்களில் ரொம்ப ரொம்ப நுணுக்கமான அரசியல்களை செய்வாங்க. பாஜக இந்த களத்திலையும் விலகி இருக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
என்டிஏ போட்டியிடாதது தவறு, ராங் ஸ்ட்ராட்டஜி. அமித்ஷாவே இதை சரின்னு ஒத்துக்க மாட்டாரு. கோர் கமிட்டி தப்பான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அப்ப நீங்க ஏன் விக்கிரவாண்டியில் போட்டிட்டீங்க?
ம்.
விக்கிரவாண்டியில் சாதிச்சிங்களா நீங்க? எடப்பாடி களத்தில் இருக்க முடியாத ஒரு இடத்துல அண்ணாமலை நின்று ரெட்டையர்களாக, ரெட்டைக்குள்ள துப்பாக்கியாக விக்கிரவாண்டி வீதியில மாம்பழம் சின்னத்துக்கு அண்ணாமலையும் இவர் அன்புமணி ராமதாசும் ஒன்னா நின்று தெருவில் நின்று ஓட்டு கேட்டதும், பெருந்தலைவர் காமராஜ் கூறிய ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத சொல்லி அதுல திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு சொல்லி எடுக்கிற ஓட்டு எடப்பாடிக்கு ஒன்றும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெட்ட கெப்பாசிட்டி கிடையாது, எடப்பாடிக்கு ஒன்றும் அவர் ஓட்டர்ஸ் மேலே கிரிப் கிடையாது. அந்த ஓட்டர்ஸை நாங்கள் எங்கள் கொள்கையை சொல்லி எடுக்கிறோன்னு சொல்லி அண்ணாமலை சாதிச்சார. ஐயா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி தண்ணி இஷ்யூவை காட்டி ஐம்பது தொகுதியில் ஐயா லீட் பண்ணார. அப்போ எங்கே போச்சு? ஸோ என்டிஏ அங்கே நின்றுச்சுன்னா டாக்டர் ஐயாவுக்கு மெரிட் அது. நான் டாக்டர் ஐயாவுக்கு பலகீனத்தையும் சொல்லுவேன், இந்த மெரிட்டே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்போ இங்கே என்டிஏ நிற்காதது கோர் கமிட்டியில் இருந்த ஒரு சிலரோட மனவலிமையற்ற தன்மை. அது அமித்ஷாவுக்கே தெரியுது, அமித்ஷாவுக்கும் அது பிடிக்கல. அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலை பேச்செல்லாம் வந்து அண்ணா அதிமுக திரும்ப இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு பார்த்தீங்களா மெல்ல மெல்ல. ஸோ அந்த நிற்காதது அண்ணாமலைக்கும் பலகீனம். நிற்காதது ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட் என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாஜகவுக்கு பதினெட்டு சதவீதம் கிடைக்க காரணமாக இருந்த அதில் நாலு சதவீதம் அவர் கான்ட்ரிபியூஷன் நானே உறுதியாக சொல்லக்கூடிய அண்ணாமலைக்கும் ஒரு மைனஸ் தான். அவர் லீடர்ஷிப் மூலமாக அதை என்ஷூர் பண்ணி நிற்க வைக்க முடியல. நிற்காதது என்டிஏக்கு மைனஸ், நிற்காதது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய மைனஸ். அவர் ஏற்கனவே நிற்காதது இப்பவும் மைனஸ் தான். இது சீமானுக்கு நிற்கிறது பெரிய பிளஸ்.
ம்.
நிற்கிறாயா போல்டா நிற்கிறான்னு சொல்லுவாங்க மக்கள். இப்படி நின்று தான் அவர் கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி ஒன்னுல இருந்து எட்டுல வந்திருக்கிறாரு. நிச்சயமா எட்டுல இருந்து பதினாறு seeman போறதுக்கு இது பெரிய துணை புரியும். அதை ஓரளவு சீமானுக்கு வளர்ச்சியை கற்றேல் பண்ண முடியும்னா அண்ணாமலையால மட்டும்தான் முடியும்.
இல்லை, எந்த எந்த அடிப்படையில் சார்? ஏற்கனவே இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாங்கினாங்க. ரெண்டாவது இதே இட இதே ஈரோடு கிழக்குல seeman நின்றாரு. ஒன்றும் பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் இல்லையே சார்.
இப்போ உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் போனவர் எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்துட்டார்.
ம்.
அந்த வாக்கு வீசும் கிராஜுவலாக தான் எழும்புறாரு. பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி மூணு வந்துட்டாருன்னா அசம்பிளி எலெக்ஷனில் அவர் எட்டு பதினாறு இருபதுன்னு போகக்கூடிய அளவுக்கு வருவோன்னு தான் அவர் நிற்பார். இதில் ரெண்டு இஷ்யூ அவர் எடுக்கிறாரு. ஒன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு. இதில் நான் மட்டும்தான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கிறேன். பதினஞ்சை இருபதாக்கி கொடுங்க, அஞ்சு சதவீதம் என் மக்களுக்கு பொது போட்டியிலேருந்து எடுத்து கொடுங்க. நெளிஞ்ச தட்டில் நாலு நாலஞ்சு பருக்கைகளை வச்சு சாப்பிட்டு ஏன் மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி யாருக்கும் கொடுக்காத இந்த ஸ்டாண்டை seeman எடுத்துட்டாரு. அதே வேளையில் Stalin வந்து பத்து சதவீதம் கொடுத்த இபிடி இடபிள்யூஎஸ்ல பத்து சதவீதம் கொடுத்த மோடிக்கு தான் அப்பர் காஸ்ட் ஓட்டு போட்டாங்க. பிராமணர், ஹயஸ்தா, தென் பூமிகாரு, ராஜ்புட்டு, லிங்காயத்து, பட்டேலு, ஜெய்ஸ்வாலு இவங்கெல்லாம் அப்பர் காஸ்ட் லிஸ்டில் உள்ள ஜாதிகள்லாம் மோடிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. வரவேற்ற ராகுல் காந்திக்கு போடலை. லேட்டாக தான் ராகுல் காந்தி அதை புரிஞ்சிட்டார். இப்போ அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது திமுக கலைஞர். அதை வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என் சட்ட வல்லுநர்கள் தான் அதை நின்னாங்க, எனக்கு அதில் பங்கு இருக்குன்னு ஜெயலலிதா முடியிலிருந்து மாறி அந்த இடத்துக்குள்ள அது அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவா நிற்காரு. seeman இதுல என்ன வராரு? அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டு பக்கத்துல பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக எல்லாரும் நிற்கிறாங்க. நான் மட்டும்தான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் தமிழ் ஜாதிகளின் பாதிப்புக்காக நிற்கிறேங்கிறத மெசேஜ் அங்க வைக்கிறாரு. இது இடைத்தேர்தல் தான், ஈரோடு கிழக்கு தான். ஆனா ரவீந்திரன் துரைசாமிக்கு தெரியும், விவரமா அரசியலை பார்க்க தெரியும், நாம் தமிழர் சீமானுக்கு தெரியும். இந்த பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக seeman நிற்கிறது இருநூற்றி முப்பத்தி நாலு பிளஸ் ஈரோடு கிழக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில ரிஃப்ளெக்ட் ஆகும். நமக்காக தமிழம்னு seeman தான் நிற்கிறாங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். ஸோ இதுல நிலைப்பாட்டில இருந்து மாறின எடப்பாடி பழனிசாமி அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடிபட போறாரு. அருந்ததியர் வாக்குகளை இன்னைக்கு மதிவேந்தனோட ஸ்டேட்மெண்ட்னாலும் சரி, இன்னைக்கு தமிழக முதல்வர் மு க Stalin ஸ்டேட்மெண்ட்னாலும் சரி, அருந்ததியர்களுக்கு வந்து Stalin பண்ணது, கலைஞர் பண்ணது மிகப்பெரிய ஒரு சமூக நீதி. இது நம்ம அதை கலைஞர் மறைஞ்ச போதும் சொல்லியிருக்கிறோம். நம்ம அதை என்னைக்கு நம்ம நாம சொன்னதை நம்ம மறுத்து சொல்றதுக்கு இல்லை. அதன் மூலமா ஈரோடு கிழக்கு மட்டும் இல்லை, என்டையர் தமிழ்நாட்டிலே அருந்ததியர் வாக்க மு க Stalin வந்து கன்சால்டேட் பண்ணிடுவார். கொடுத்த மோடிக்கு தான் அப்பர் காஸ்ட் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப அவேர்னஸ் ஆயிட்டாங்க, அருந்ததியர்கள்லாம் ரொம்ப அவேர்னஸ் ஆயிட்டாங்க. அப்ப அவங்க வந்து மு க Stalin கலைஞர் மகனுக்கு தான் கொடுத்ததை போடுவாங்க. அதில் உள்ள நன்மைகளையும் அவங்க தெளிவாக பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா அருந்ததியர் பெல்ட்டில் கலைஞரை தெய்வமாட்டே சிலையெல்லாம் வச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதுல
இப்போ seeman அவர்கள் இப்போ ஈரோடு அப்படிங்கும்போது பெரியாருடைய மண்ணு, இப்போ பெரியார் எதிர்ப்பு பாலிடிக்ஸை கையில் எடுத்திருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை இது ஏற்படுத்துமா சார்?
அது மட்டும் இஷ்யூ இல்லைங்க, மல்டிபிள் இஷ்யூவில் தான் எலெக்ஷன் வருது.
ம்
நான் தந்தை பெரியார் நாடார் சமுதாயத்தை செய்ததில் நன்றி உணர்வு கொண்டவங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடியவன் தான். அதே இது வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் கவர்மெண்ட் தந்தை பெரியாரோட கருத்துருவாக்கத்தில் காமராஜோட அதிகாரம் தான் பண்ணிச்சு, ஜெயலலிதாவுக்கு அதிகாரம் தான் அறுபத்தொன்பதை நிலைநாட்டுச்சு, மு க ஸ்டாலினுக்கு அதிகாரம் தான் இருபத்தி ஏழு சதவீதம் போஸ்ட் கிராஜுவேட்டில் மெடிசினில் கிடைச்சதுன்னா அங்கே சாதிச்சது அரசியல் அதிகாரம் தான் சாதிச்சு. அரசியல் அதிகாரம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. சீமானும் அதுதான் சொல்றாரு, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினாதான் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாருக்கும் வண்ணாருக்கும் நாவிதருக்கும் செய்ய முடியும் என்ற அதிகாரத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஸோ அந்த அதிகாரம் அன்னைக்கு காமராஜ் கிட்ட இருந்ததுனால தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தது. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தனால தான் வன்னியர்களுக்கு இன்னைக்கு இந்த இத்தகைய வளர்ச்சி, தேவர்களுக்கு இந்த இத்தகைய வளர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பிசி சமூகங்களுக்கும் இந்த வளர்ச்சிக்கு காரணம் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். அதை பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணதுக்கு ravindran duraisamy நாடார் நன்றி காட்டும் போது நன்றி கெட்டத்தனமா கே பி முனிசாமி இருக்கக்கூடாது. பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்கக்கூடிய கே பி முனிசாமி காமராஜுக்கு அதிகாரம் இல்லைன்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் இல்லைங்கிறத கே பி முனிசாமி சொல்லணும். நான் சொல்றது நியாயமா சரியாங்கிறத அப்பர் காஸ்ட்காரங்களாலும் சரி, எஸ்சினாலும் சரி, முஸ்லீம்களாலும் சரி பாருங்க. சி வி சண்முகம் அதை சொல்லணும். அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ள வீரமணி, தென் அன்பழகன் போன்ற வன்னியர் தலைவர்கள் அதை சொல்லணும். ஸோ இந்த இடத்துக்குள்ள seeman கொண்டு வந்த ஒரு கலகத்துல காமராஜரால தான் தேவர் வன்னியர் எல்லாம் இவ்வளவு வளர்ச்சி பெற்றாங்கிறது வெளி வருது. மனச்சாட்சி உள்ளவன், நேர்மையானவன், அரசியல் தெரிஞ்சவன் இதை மறுக்க முடியாது. அப்ப இந்த உண்மை அன்னைக்கு வெளியே வருதுன்னா தந்தை பெரியாருக்கு நான் நன்றி கடன் பட்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இங்கு நாடார் சமையல் பரியா பரிமாறப்படும் சொல்லும் தந்தை பெரியார் நாடார் சமையலுக்கு ஒரு மரியாதை மரியாதை கொடுத்தனால தான் அன்னைக்கு நாடார்கள் ஹோட்டல் சரவண பண்ணாலும் சரி, நித்திய நித்தியமிருந்தாலும் சரி, நாடார் ஹோட்டல்கள் இந்த அளவுக்கு வர முடியுதுன்னா, நம் நான் வெஜிடேரியன் ஹோட்டல் குறிஞ்சி பல ஹோட்டல் வர முடியும்னா தந்தை பெரியார் அந்த ரெகக்னிஷன் கொடுத்ததுக்கு உழைச்சாருங்கிறத நான் நன்றி கட்டத்தனமா நான் அதை விட்டுட்டு போக தயாரில்லை. ஆனால் சீமானுக்கு இந்த கலகத்துக்கு பிறகு வன்னியர் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், அவங்களுக்கு எழுபத்தி நாலுல கலைஞர் கொடுத்தார் பிசியில. காமராஜுக்கு அதிகாரம் நெஹ்ருகிட்ட பண்றீங்களா இல்லையா? நான் இங்க அரசியல் பண்றேன், நான் ஏன் இங்க அரசியல் பண்றேன்யா, நீங்க எனக்கு கட்சியை காப்பாற்றணும்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்காக காமராஜ் கேட்டனால நடந்தது. இந்த இடம் சீமான் உருவாக்கின கழகத்துல காமராஜர் இருக்க ரோல் இங்க வந்து தெளிவா வருது. நான் இதுல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கலைஞர் சப்ரஸ் பண்ணதை, கலைஞர் வந்து மறைச்சதை, உண்மையை கலைஞர் மறைச்சதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர்னு எழுதி வச்சிருக்கிறார். இதை ஆராசாவுக்கு கேட்கிறேன், ஆராசா உட்கார்ந்து பேசிடுவோமா? ஒன் டு ஒன் பேசிடுவோமா? என்ன மறைச்சிட்டு தானே இவ்வளவு நாள் கதை விட்டுட்டு தெரிஞ்சே. நான் தந்தை பெரியாருக்கு நன்றி கடன் பட்டவனுங்கிறதையும் சொல்லிடுறேன், புரியுதுங்களா உங்களுக்கு? பட் இந்த விஷயமும் இதுல இருக்குங்கிறது இப்ப ஆராசாக்கள் வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் ஒன் பண்ற பெரியார் தான் சொல்ல முடியாது இல்லையா? நான் சொல்றேனே, மு க ஸ்டாலின் இல்லைன்னா நீ யூபி பீகார்ல யாதவ்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட்ல இருபத்தி ஏழு சதவீதம் வாங்கி கொடுத்தது ஸ்டாலின் பாராட்டுறான், மு க ஸ்டாலின் பாராட்டுறான். உண்மை. அறுபத்தி ஒன்பது சதவீதம் உறுதி உறுதிப்படுத்தி கொடுத்தது ஜெயலலிதா அம்மையார் தான். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி இல்லைன்னா நாற்பது சீட்டும் போயிடும். மைனாரிட்டி நரசிம்மராவ் கவர்மெண்ட் ஜெயலலிதா அம்மையாருக்கு செல்வாக்கா பண்ணி கொடுத்தாப்புல. அதே மாதிரி காந்தி கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி கிளிக்குன்னு சொன்ன காந்தியை வருத்தம் தெரி வரதராஜ நாயுடு மூலமா வருத்தம் தெரிவிக்க வச்சு, அதன் பிறகு பட்டேல் காமராஜ் ரெண்டு பெரிய ஆர்கனைசர்ஸ். இன்னைக்கு இந்தியாவில் ஒரே ஆர்கனைசர் ஆர்கனைசர் அமித்ஷா மட்டும்தான். ரெண்டு ஆர்கனைசர் காங்கிரஸ்ல இருந்ததுல பட்டேலுக்கு நெருக்கடியில திணறின நெஹ்ருவை தன்னோட சென்னை ராஜதானி பலத்துல காப்பாத்தின காமராஜ், தன்னை காப்பாத்தின காமராஜுக்காக நான் சொல்றேன் செய்து கொடுங்கன்னு செய்தார். இதான் வரலாறு. நான் இதை தெரிஞ்சது ராமச்சந்திர ஐயர், அவருக்கு நன்றி கடன் பட்டு அவருக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருச்சி வேலுசாமி அண்ணங்கிட்ட ஆராசாவை உட்கார்த்த உட்கார்த்த வைங்க, திருச்சி வேலுசாமி அண்ணங்கிட்ட ராசாவை உட்கார வைங்க, உண்மை வரும். அப்போ அப்போ சீமான் மூட்டின கலகம் அதுல பல உண்மைகள் வருது. அப்ப நீங்க இந்த உண்மைகள் வரும்போது இந்த உண்மைகள் வந்து இன்னைக்கு அதுல சீமான் என்ன சொல்றாரு? பட்டேலுக்குள்ள புகழ் என் வஉசிக்கு இல்லை, பெரியாருக்குள்ள புகழ் என் வஉசிக்கு இல்லை. லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில லூசர்ஸ் நினைக்கிறவன் சீமான்ட்ட வந்துட்டு போறான். திராவிட இயக்கம் தந்தை பெரியாருங்கிறவன் ஸ்டாலின்ட்ட போயிட்டு போறான். இந்த இடமும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாண்ட் இல்லாம தான் போறாங்க, மற்றவங்களும் ஸ்டாண்ட் இல்லாம தான் போறாங்க. இதுவும் சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான், வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் பெரியார் தான், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் தான் கொண்டு போறாப்புல.
ம்.
அதே மாதிரி இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடும் சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான். ஒரு சைடு ஸ்டாலினுக்கு கெயின், இன்னொரு சைடு சீமானுக்கு கெயின். இதுதான் சீமானுக்கு நுணுக்கமான எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன் பொலிட்டிக்கல் நாலேஜ், நுணுக்கமான எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன் பொலிட்டிக்கல் நாலேஜ். உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க பிராண்டிட்டு இருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
அவரை பொலிட்டிக்ஸ்ல கெயின் தான் முக்கியம். சீமான் அந்த கெயின்ல கரெக்டா இருக்கிறார்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.